நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். மாடி தோட்டத்தில் இப்போ என்னென்ன ஃப்ரூட்ஸ், வெயிலுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இது வெட்டி விட்டால் மறுபடியும் தழுத்து இது வச்சுருவாங்க, பழம் வச்சுருவாங்க. மல்பெரி பாருங்கள், கொத்து கொத்தா மல்பெரி தெரியுதுங்களா? இது இது இதோட குச்சி வெட்டி வச்சு இந்த செடியிலையும் நல்லா வந்துட்டுருக்கு, இந்த தொட்டிலையும் பாருங்கள். பழங்கள் பாருங்கள், பறிச்சுட்டு காமிக்கிறேன் பழம். அது போக இங்கே பாருங்கள், இது வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட் சரிங்களா? இது வந்து பூ வச்சிருக்கு பாருங்க, அழகாக இருக்குங்க. நிறைய மொக்கு வச்சுருக்குங்க பீனட் பட்டர் ஃப்ரூட். பரவாயில்ல, இது இந்த சின்ன பக்கெட்டில் வச்சுருக்கேன் பாருங்க. பூ கொட்டிடுமா இல்லை பழம் எடுக்குமா தெரியல, பார்ப்போம். இப்போ தான் ஃபஸ்ட்டு வச்சுருக்கு. திராட்சை வேணால் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. ஆனால் அந்த கவர் போட்டு கட்டி வச்சுருக்கேன் தெரியுங்களா? இல்லைன்னா அந்த குருவியை வந்து ஒன்று கூட விட மாட்டேங்குது பழங்கள். இதையுமே வந்து வந்து அவங்க தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவாங்க அந்த பறவைகள். அழுங்காமல் வந்து காலையில் ஆறரை ஏழு மணிக்கு வந்தோம்னா அழுங்காமல் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நம்மளை தலை காண்டோன்னு அப்படி சிட்டு மாதிரி பறந்துடுவாங்க, சிட்டுக்களும் வருவாங்க. ரெண்டு ஃப்ரூட்ஸ் ஆச்சுங்களா? இந்த கொய்யா இன்னும் பூ வைக்கல, அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு, அது ஒரே காய் விட்டுச்சு, அது பட்டு போச்சு. ஆனால் பெரிய பழங்க இது அப்படியே வந்துட்டுருக்கு. ஃப்ரூட்ஸ் செடி இந்த ரெண்டு. அப்புறம் இது டேபிள் ஆரஞ்சு ஒரு பழம் இருக்குது பாருங்கள், இப்போ தழுத்துட்டு வருது. மூணு ஃப்ரூட்ஸ் வச்சா. இந்த நாவல், வெள்ளை நாவல் அங்கே இருக்குங்க, அது வெயிலில் வச்சுருக்கு. இது பூ எடுத்திருக்கு. செரி பழம், பர்படா செரி.
இது நேற்று ஒரு பழம் பறிச்சேங்க. இது இன்னும் இது பிஞ்சிலேயே பழுத்துருச்சு. ஒரு அஞ்சாறு பழம் தான் பறிச்சிருப்பேன். இப்போ தான் சின்ன செடி தானே, பூ எடுத்துகிட்ருக்கு பாருங்கள். இதில் போன வருஷம் வாட்டர் ஆப்பிள் மொக்கு வச்சுருந்ததுங்க. அந்த மொக்கு பிஞ்சு இறங்கி அஞ்சு பிஞ்சு வச்சுருந்தது, அஞ்சும் கொட்டி போச்சு. ஏன்னு தெரியல. இந்த வருஷம் வைக்குமே என்னமோ. எல்லார் வீட்லேயும் பழம் வந்துடுது. நானும் டிவியில் பார்க்குறேன், யூடியூப்பில். ஆனால் எனக்கு மட்டும்தான் இது இன்னும் பிஞ்சு இறங்கலை. இப்போ புதுசாக மறுபடியும் தழுத்துட்டு வருது, பார்ப்போம். இது வேணால் தாட்பூட் பழம், இது வேணால் கொடித்தொடா. இந்த பழம் வேணால் இஷ்டத்துக்கு பறிச்சாச்சுங்க. இனி எல்லாம் அப்படியே செடி மட்டும் காப்பாற்றணும். பழங்கள்லாம் பறிச்சாச்சு. அங்கங்கே நிற்கிது பாருங்கள் இலைகள் இலைகள். நான் செடியை காப்பாற்றி விடணும், வெயிலுக்கு அப்படியே கருகுது பாருங்கள். அப்புறம் லெமன் நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. பழம் இன்னும் பழுக்கணும். நிறைய பிஞ்சு இறங்கிருக்குதுங்க. இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விடணும், நல்லா பூச்சி பிடிச்ச மாதிரியா இருக்குது. நெய் மிளகாய் செடி இன்னும் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பூ வச்சுக்கிட்டும் இருக்குது. இது ஒரு புதுசாக ஒரு நாற்று வாங்கி வச்சேங்க, சூரினம் அப்படிங்கிறது. ஆனால் என்ன கலருன்னு தெரியல பாருங்க. இது ஒரு ஃப்ரூட் செடி, மரம். டிராகன் அப்படியே நிற்கிது. அன்னைக்கு ஒரு பழம் விட்டுச்சு, அவ்வளோதான். பாருங்க அந்த பக்கம் நிற்கிது. நிறைய ஃப்ரூட் செடியெல்லாம் வைக்கணும்னு ஆசைங்க. ஆனால் அது வளர்த்துறதுக்குள்ளே தான் இருக்குது. இங்கேயே மூணு ஃப்ரூட்ஸு இருக்குது. வெயிலிலும் நம்ம தோட்டம், மாடி தோட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் இப்போ மண்ணெல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. பார்த்தீங்களா, காய் போட்டிருக்கு. இதான் மல்பெரி, கொத்து கொத்தா மல்பெரி.
பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Terrace Garden Thamarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.